எல்லா சொந்தங்களும் வணக்கம். நாங்கள் கோவை மேஸ்திரி. பீம் ஒர்க் முடிஞ்சுது. தெளிவாக பக்காவாக பண்ணியிருக்கிறோம். அதாவது எல்லாருமே எல்லோ போகிற பக்கம்லாம் வந்து நீட்டிச்சுன்னா கண்டிப்பாக கட் பண்ணிடுறாங்க. நான் கட் பண்ணோன்ற அவ்வளோ தெளிவாக செஞ்சு லாஸ்ட் வரைக்கும் வீடியோ பாருங்கள். தரமான வீடியோ. வாங்க வீடியோ பார்ப்போம். எல்லா சொந்தங்களும் வணக்கம். நாங்கள் கோவை மேஸ்திரி. பீம் பார்த்தீங்கன்னா 1.5 அடி பீமு. அதாவது 3 ஃப்ளோர் கட்டுற மாதிரி பக்காவாக லோடு ஏற்றி பண்ணியிருக்கிறோம். எங்கள் வேலையில் எது குறைந்தாலும் மெசேஜ் பண்ணலாம். வீடு கட்டுறத உடனே கான்டாக்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப நீட்டாக வேலை தெளிவாக பொறுமையாக பக்காவாக செஞ்சிட்ருக்கிறோம். ஒவ்வொருத்தர் கான்டாக்ட் டக்கு டக்கு டக்குன்னு ஸ்பீடாக செய்வாங்க. நம்ம வந்து மெயினான வேலைக்கு ஸ்லோவாக செய்வோம். அந்தளவுக்கு தெளிவாக பார்த்துட்ருப்போம். எல்லாமே தெளிவாக பார்த்துருக்குறோம். அதே மாதிரி எக்ஸ்ட்ரா மெட்டீரியலும் வேஸ்ட் பண்ண மாட்டோம். எந்த ஒர்க்குக்கு என்னென்ன தேவை அதுக்கு தகுந்த மாதிரி தான் லோடு தகுந்த மாதிரி தான் கம்பி அதாவது கரெக்டாக அளவாக கரெக்டாக பக்காவாக வேலை எடுத்து செஞ்சிட்ருக்குறோம். அதனால் வந்து எக்ஸ்ட்ரா எங்களுக்கும் போகாது, கஸ்டமர் ஓனருக்கு அவங்களுக்கும் போகாது. தெளிவாக ப்ராப்பராக எடுத்து செஞ்சிட்ருக்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா 1.5 அடி பீமு, பேஸ்மெண்ட் ஹைட்டு வந்து கரெக்டாக வந்து ஒரு 2.5 அடி போடுற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா ரொம்ப ஹைட் ஏற்றினாலும் நம்ம ரேம்ப்பு போடும்போது கண்டிப்பாக கார் உள்ளே போகிறது ரொம்ப சிரமமாக இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி தான் எங்கெங்கே என்ன பண்ணணுமோ எல்லாம் ப்ராப்பராக செஞ்சுருக்கிறோம். நம்ம என்ன தவறு இருந்தாலும் நம்ம பேஸ்மெண்ட்டை க்ளியர் பண்ணிடணும். அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து பண்ணும்போது கிளியராக இருக்கும். இது வரைக்கும் பார்த்துருக்குறோம். ஒரு நூலளவுக்கு கூடி தவறு இல்லை. இந்த சைட்டில் பக்காவாக ப்ராப்பராக செஞ்சுருக்கோம். எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப கோயம்புத்தூர் சீப் அண்ட் பெஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். நிறைய பேர் வீடு கட்டுறதுக்கு நிறைய ஆட்கள் பார்த்துட்டு இருக்கிறாங்க. தகுந்த மாதிரி கான்டாக்ட் ஆள் கரெக்டாக அமையலை. நம்ம வந்து அதுக்கு தகுந்த மாதிரி ஷேர் பண்ணி அதை தகுந்த மாதிரி வேலை எடுத்து கொடுத்து நல்லபடியாக செஞ்சிட்ருக்குறோம். எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். யாருக்கா வீடு கட்டுற மாதிரி இருந்தால் உடனே கான்டாக்ட் பண்ணுங்கள். கோயம்புத்தூரில் ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக பண்ணிகிட்ருக்கிற ஒரே நிறுவனம் நம்ம கோவை மிஸ்திரி என்னோடய நிறுவனம் மட்டும்தான். கிட்டத்தட்ட பார்த்தா இந்த ஃபீல்டு 15 வருஷமாக இருக்கிறோம். எல்லா வேலையும் தெரிகிற ஒரே காரணத்தினால கம்மியாக பண்ணிகிட்ருக்கேன். நாளைக்கு வேலை தரமாக வந்துட்டுருக்கும். எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். பேஸ் மட்டும் அடுத்த வாரம் கம்ப்ளீட்டாக முடிய போகுது.